வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து தினமும் ஒரு முடிச்ச அளவு வந்து வளருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னது சிவலிங்கம் வளருதா? ஆமாங்க, இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து தினமுமே ஒரு முடிச்ச அளவுக்கு வந்து வளரதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா OM Namashivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஹாசன் மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாண்டவபுரி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த ஒரு உத்தரகடேஸ்வரர் சிவன் கோவில் வந்து இருக்குது. இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து உயரம் கூடுது அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த ஒரு சிவலிங்கம் வந்து வெறும் ரெண்டு அங்குலம் உயரம் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து அதை நம்ம பார்க்கும்போது அரை அடி அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு சிவலிங்கம் வந்து எப்படி இப்படி வளருது அப்படிங்கிறத கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கம் வந்து சுருங்கி விரிகிறதுனால இயற்கையாகவே வந்து வளருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பக்தர்களோட பிரார்த்தனை அதிகமானால் அதுக்கு ஏற்ற மாதிரி லிங்கமும் வளரும்னு சொல்லிட்டு இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நாம் எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவறை சுவருக்கும் லிங்கத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஒரு சின்ன சின்ன மாறுதலாக வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஆராய்ச்சியாளர்கள் கூட இந்த ஒரு சிவலிங்கம் வந்து எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்க முடியாத ஒரு புதிராதாங்க இந்த ஒரு சிவபெருமான் கோவில் வந்து இருக்கு. இந்த சிவபெருமான் நமக்கு கொடுக்குற அதிசயங்கள்ல நம்ம அறிவால கூட வந்து அளவிட முடியாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கோவிலை யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆதி சிவபக்தர் வந்து மண் வடிவத்தில் வந்து லிங்கத்தை வந்து செஞ்சு வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஹொய்சாளர்கள் காலத்தில் வந்து அரசர்கள் வந்து இதை ஒரு கோவிலாவே கட்டி வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த ஒரு கோவில் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனோட பக்தன் ஒருவன் கிட்ட அந்த கோவில் கட்டுற அளவுக்கு காசு இல்லாததால ஒரு மண்ணால் வந்து சிவலிங்கத்தை வந்து உருவாக்கி வழிபட ஆரம்பிச்சிருக்கான். நாட்கள் செல்ல செல்ல அந்த சிவலிங்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சு சிவனை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அரசர்கள் தான் இந்த ஒரு சிவலிங்கத்துக்கு ப்ராப்பராக வந்து கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்களில் உள்ள தூண்கள்லையும் சரி சுவர்கள்லையும் சரி கல்லிலேயே வந்து செதுக்கப்பட்ட நரசிம்மர், கணபதி, பார்வதி, ரிஷிகள், யோகிகள் இந்த மாதிரி சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக வந்து செதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி கருவறை சுவர் பகுதியிலுமே நம்ம நிறைய தெய்வீகமான சிற்பங்களை வந்து பார்க்கலாம். இந்த சிவன் கோவிலில் நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கடன் சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள் இது எல்லாமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கோபங்கள், துயரங்கள் இது எல்லாமே குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கோவிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா மனசு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கிறதா வந்து இந்த கோவிலோட மிகப்பெரிய பவர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்னும் தெரியாத கோவில் ரகசியங்கள் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஷார்ட்டாகவும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.